அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மகத்தான கிருபையால் நாம் ரஹ்மத்தினுடைய 10 இரவுகளை நிறைவு செய்து கொண்டிருக்கிறோம். நாளை இரவு முதல் மக்ஃபிரத்தினுடைய 10 தொடங்குகிறது. ரப்பிடத்தில் அவனுடைய ரஹ்மத்தை, அருளை நாம் கஞ்சப்படாமல், சிக்கனம் மேற்கொள்ளாமல் ரப்பிடத்தில் விசாலமாக கேட்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே தன்னுடைய ரஹ்மத்தை பற்றி சொல்லும் போது, ரஹ்மத்தி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய ரஹ்மத்து சகல வஸ்துக்களையும் சூழ்ந்து கொண்ட விசாலமான ஒன்று என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நிறைய ரஹ்மத்தை அல்லாஹ் தன்னுள் வைத்திருக்கிறான். அடியார்கள் கேட்பதில் தான் கொஞ்சம் கஞ்சப்படுகிறார்கள். அல்லாஹ் சொல்வான், எவ்வளவு விரக்தியான நிலை வந்தாலும் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வின் அருளை தொற்றும் நீங்கள் நிராசையாகாதீர்கள் என்று அல்லாஹ் நம்மிடத்தில் சொல்லுகிறான். ஆகவே முதல் கட்டமாக, முதல் சிந்தனையாக, இன்னும் ஒரு நாள் இருக்கிறது, நாளை மக்ரிபுக்குள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று அதிகம் கேட்டுக்கொள்வோம் என்கிற சிந்தனையோடு இன்று ஓதப்பட்ட சூரத் யூசுப் மற்றும் சூரத் ஹூதினுடைய சில வசனங்கள். சூரத் ஹூதிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு 3 மலக்குமார்களை லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை அழிப்பதற்காக அனுப்பி வைத்தான். அப்படி அனுப்பி வைக்கிற போதே ஒரே கல்லில் 2 மாங்காய் என்று சொல்வது போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அங்கே பக்கத்தில் தான் அவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் வசிக்கிற சத்து சாக்கடல் என்கிற அந்த பகுதிக்கு கொஞ்சம் முன்னால் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய துணைவியார் சாரா அம்மாவோடு வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாரா அம்மாவுக்கு நீண்ட காலமாக குழந்தை. அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாஜரா அம்மா அவர்களுக்கும் முதல் கட்டமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குழந்தையாக கொடுத்து விட்டார். இந்த சாரா அம்மாவுக்கு குழந்தையே இல்லை. யதார்த்தமாக அவர்களும் குழந்தையினுடைய தேட்டத்திலே ஏக்கத்திலே இருக்கிற போது இந்த 3 மலக்குமார்கள் அந்த வேலையா வந்தவங்க அப்படியே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சுப செய்தியை சொல்லலாம், உங்களுக்கு குழந்தை உண்டு, இந்த சாரா அம்மாவுடைய மூலமாக உங்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தர இருக்கிறான் அப்படின்னு சுப செய்தியை சொல்லலாம் அப்படின்னு வர்றாங்க. 3 மலக்குமார்களுமே மனித தோற்றத்தில் வர்றாங்க. அழகான தோற்றம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்க யாருன்னே தெரியல. குர்ஆன் ஷரீஃப்ல அழகாக அல்லாஹ் சொல்கிறான். 3 பேர் வந்தார்கள். யார் அந்த 3 பேர்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்ததாக தஃசீருல் குர்துபியில பதிவு.
அப்ப மூன்று பேரும் வந்தவர்கள் இவர்களுக்கு சலாம் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பதில் சலாம் சொன்னாங்க. சொன்ன பிறகு அவங்க வந்து உட்கார்ந்த உடனே அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு உணவை முன் வைத்தார்கள். குர்ஆன் சொல்கிறது. இந்த வசனத்தின் வழியாக நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வது என்னவென்றால், முஃமின்களுடைய பண்புகளிலே, முஃமின்களுடைய குணங்களிலே பிரதானமான பண்பாக இருக்க வேண்டியது விருந்தோம்பல். தன்னை சந்திக்க வரக்கூடிய நபர் அவர் வெளியூர்காரராகத்தான் இருக்கணும் என்றல்ல, உள்ளூரிலேயே நம்மை சந்திக்க யாராவது வந்தால் அவரை நாம் விருந்தாளியை போல, கெஸ்டை போல நாம் அவரை பேஸ் பண்ண வேண்டும். அப்படி வாசலிலேயே பேசிவிட்டு அனுப்பிவிடக் கூடாது. உள்ளே அவரை அழைத்து வந்து ஏதேனும் கொடுக்க வேண்டும் என்கிற விருந்தோம்பல் குணத்தை இங்கே நமக்கு உணர்த்துகிறார். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா தகவல்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு தகவல் இப்படியும் உண்டு. மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யுக்ரிம் தைஃபஹு. அல்லாஹ்வை கொண்டும் இறுதி நாளை கொண்டும் ஈமான் கொண்ட மனிதர் தன் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். இது ஹதீஸ். இந்த ஹதீஸின்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்தில் விருந்தாளியாக வந்த நபர்களை கண்ணியப்படுத்தினார்கள். தான் விருந்தாளியாக எங்கே சென்றார்களோ அங்கேயும் அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட்டார்கள். ஒரு தடவை ஒரு மத்தியான நேரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் உண்ணுவதற்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் நம்முடைய நபி. அவங்க வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு சேர்த்து வைத்து வாழவில்லை. நாளைக்கு இருக்குமா என்றே தெரியாத ஒரு நிலை. அன்றைய தினம் அவங்களுக்கு உண்ணுவதற்கு உணவில்லை. இப்படி பசியோட மஸ்ஜித் நபவிக்கு வந்தார். மஸ்ஜித் நபவிக்கு வரும்போது அதே நேரத்துல சேம் டயத்துல அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் அதே மாதிரி வர்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா அஹ்ரஜகுமா மின் புயூத்திகுமா, உங்கள் இருவரையும் வீட்டிலிருந்து அழைத்து வந்தது எது? எதனால நீங்க வந்திருக்கீங்க இந்த மத்தியான நேரத்தில்? இந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, அல் ஜூ, பசிதான் நாயகமே, வீட்டுல ஒன்றும் சாப்பிடறதுக்கு இல்லை, பசியோடு அப்படியே மஸ்ஜித் நபவிக்கு வந்தோம், யாராவது ஏதாவது விருந்துகள் தந்தா நல்லா சாப்பிடலாமே என்கிற நினைப்புல வந்தோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதே பசி தான் என்னையும் இங்கே வரவழைத்திருக்கிறது. மூணு பேரும் நேர் கோட்டில் சந்திக்கிறாங்க, மூணு பேருக்குமே பசி தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரி வாங்க இந்த அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போ. அன்சாரிகள் தான் தன்னை விட பிறருக்கு முன்னுரிமை தரக்கூடிய குணம் உள்ளவங்களாச்சு. வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் கஸாஸா. வேறொரு வசனத்தில் அல்லாஹ் அன்சாரிகளை புகழும் போது அவர்களுக்கு தேவை இருந்தாலும் அவர்கள் பிறருக்கு முன்னுரிமை தருவார்கள் என்று சொல்கிறாரே. அந்த நிலைப்பில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாங்க நம்ம இந்த நபர்கிட்ட போலாம் அப்படின்னு போறாங்க. ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல அந்த நேரத்தில் அவர் இல்லை, அவருடைய துணைவியார் மட்டும் இருந்தார்.
நம்ம வீட்டுல ஒரு கற்பனை, எதுவுமே நிஜமில்லை. நம்ம வீட்டுல நம்ம இல்லைன்னு மனைவி மட்டும் இருந்தாங்க, கதவையே திறக்காங்க, அவர் வீட்டுல இல்ல அப்படின்னு ஒரு சப்தம் ஒண்ணு போட்டார். அதோடு இந்த மனிதர் அந்த தெருபக்கமே வரமாட்டார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ரெண்டு தோழர்களும் போன போது அந்த துணைவியார் மர்ஹபன் வ அஹ்லன் அப்படின்னு சொன்னாங்க. வாருங்கள் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி உள்ள அழைச்சிட்டு வந்தாங்க. இப்ப வந்த உடனே தன்னுடைய கணவர் எங்க போயிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. யஸ்தஅதிபு லனா அல் மா, எங்களுக்காக வேண்டி நல்ல தண்ணீரை எடுப்பதற்காக போயிருக்கிறார். இந்த ஹதீஸ்ல இந்த இடத்துல நிறுத்தி இங்கே நான் ஒரு சிந்தனையை உங்களுக்கு சொல்லுவேன். நம்ம வீட்டுல கணவன்மார்கள் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு வெளியிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு கொடுக்கிறது ஒரு சுன்னத். வீட்டுக்குள்ளேயே நம்ம கார்பரேஷன் பைப் வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. வெளியில இருக்கு பாத்தீங்களா, நாம் என்ன செய்யக்கூடாது, நீ தான் போயிட்டு சொல்லி மனைவியை அனுப்பக்கூடாது. நாம் அவர்களுக்கு குடத்தில் தண்ணீர் எடுத்து கொடுக்க வேண்டும். இதோ இந்த சஹாபி அன்சாரி தோழர் தன்னுடைய குடும்பத்தினுடைய தேவைக்காக வேண்டி தண்ணீர் எடுப்பதற்காக குடத்தை எடுத்து பாத்திரத்தை எடுத்து சென்றிருக்கிறார். அப்ப அந்த துணைவியார் சொன்னாங்க, தண்ணீர் எடுக்க போயிருக்கிறார். கொஞ்ச நேரத்துல அவர் வந்துட்டார். அவர் வந்து அவருக்கு அதை விட மகிழ்ச்சி, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும். இன்றைய தினம் என்னை விட கண்ணியமான விருந்தாளிகளை கொண்டவர் யாரும் இல்லை. இன்றைய தினம் என்னை விட மிக கண்ணியமான விருந்தாளிகளை கொண்டவர் யாரும் இல்லை என்று சொல்லி அந்த 3 பேரையும் அமர வைத்து முதலில் பேரித்தம் கொலைகளை கொண்டு முன்னால் வச்சார். நம்ம வீட்டிற்கு விருந்தாளியாக வரக்கூடிய நபரிடத்தில் நாம் முதலில் செய்ய வேண்டிய காரியம் ஏதேனும் குடிக்க தண்ணீரோ அல்லது ஏதேனும் ஃப்ரூட்ஸோ பேரித்தம்பழமோ கொடுப்பது சொன்னது. எடுத்த உடனே வந்த உடனே அவங்க அப்படியே உட்கார வச்சுட்டு வந்ததே வந்து சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு சாப்பிடுற வரைக்கும் காக்க வைக்கிறார். முதலில் நம் வீட்டிற்கு விருந்தாளியாக வருபவருக்கு ஏதேனும் முன் பசி ஆறுவதற்கு ஒன்றை கொடுக்க வேண்டும். இப்ப அந்த அன்சாரி தோழர் இந்த 3 பேருக்கு பேரித்தம் கொலைகளை வைத்தார் அப்படின்னு சாப்பிட்டு உடனே அவங்களுக்கு விருந்து சமைப்பதற்காக வேண்டி அவங்க வீட்டுல ஆடு எல்லாம் நிறைய இருக்கு. ஒரு ஆட்டை அறுத்து நம்ம வந்து விருந்து போடணும்னு சொல்லி கத்தி எடுத்துட்டு போறார். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஈயாக்க வல் ஹலூப, பால் தரக்கூடிய ஆட்டை நீ வந்து வெட்டிடாதப்பா, பால் தரக்கூடிய ஆட்டை நீ வெட்டி விடாதே, வேறு ஆட்டை தேர்ந்தெடுத்து வெட்டு. ஏன்னா அது வந்து பால் தரணும், அது வருமானத்தினுடைய பொருள். அப்ப அந்த மனிதர் போனாரு, ஆட்டை அறுத்தாரு, சமைத்தாரு, 3 பேரும் சாப்பிட்டாங்க. 3 பேர் இல்லை, வீட்டில் உள்ள 5 பேர் சாப்பிட்டாங்க. 3 பேருமே பசியின் காரணமாக தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, நாளை கியாமத்து நாளையில இந்த நியாமத்தை பற்றி நீங்க கேட்கப்படுவீர்கள் சொன்னாங்க. அந்த உமர் அந்த நபர்கள் ஏனென்றால் நீங்கள் புறப்பட்டு வருகிற போது பசியோடு வந்தீர்கள், இப்பொழுது திரும்ப செல்லுகிற போது வயிறு நிரம்ப செல்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த நிகழ்விலே நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், முஃமின்களிடத்திலே பிறரை விருந்தோம்பல் செய்யக்கூடிய, விருந்துபசரிப்பு செய்யக்கூடிய தன்மைகள் வேண்டும். யார் நம்ம வீட்டிற்கு வந்தாலும் சிரித்த முகத்தோடு நாம் அவர்களை வரவேற்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய மனைவிக்கு நாம் அப்படி ஒரு ட்ரைனிங்கை கொடுத்திருக்கோம். யதார்த்தமாக அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அப்படி ஒன்றும் கரகரப்பான ஆளாக இருக்க மாட்டாங்க, முல்லா நசிருத்தீனுடைய மனைவிமாரெல்லாம் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நாம் ஒரு ட்ரைனிங் கொடுத்திருக்கிறோம். யார் நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தாலும் சிரித்த முகத்தோடு அவர்களை வர வைக்க வேண்டும், அவர்களுக்கு ஏதேனும் கொடுத்து விட வேண்டும். விருந்துக்கு வரக்கூடிய நபரை கண்ணியப்படுத்துவதிலே சில ஒழுக்கங்கள் உண்டு. அந்த வீட்டில் உள்ளவர் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், அவரிடத்திலே சாப்பாட்டை உணவை உண்ணும்படி வற்புறுத்தக்கூடாது. அவரிடத்தில் எடுத்து வைக்க வேண்டும், உண்ணுங்கள் என்று சொல்ல வேண்டும், அவ்வளவு. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மூன்று மலக்குமார்களுக்கு விருந்து கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க? ஃபகால அலா தஅகுலூன், சாப்பிடுங்களே, அவ்வளவுதான். கண்டிப்பா சாப்பிடணும், இல்லை நீங்க கம்மியா சாப்பிடுறீங்கன்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி அவருக்கு நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, உள்ள புகுத்திடக்கூடாது. அவருடைய சிச்சுவேஷன் என்னவோ, அவர் பயணம் செய்ய வேண்டியது இருக்கும், ஏதாவது தேவைகள் இருக்கும். ஹதீஸ்ல ஒரு அமலை நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டால் அதனுடைய முறை என்ன என்பதையும் சேர்த்து கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம விருந்தை நாம செய்கிற போது, விருந்து உபசரிப்பு நடத்துகிற போது நாம வற்புறுத்தி அவர்களுக்கு உணவை கொடுக்கக்கூடாது. அதே போல சேர்ந்து நாம உண்ணணும். வீட்டில் உள்ளவரும் சேர்ந்து தான் உண்ணணும். அவர் பாட்டுக்கு நீங்க சாப்பிடுங்க, நான் வந்து பிறகு என் வீட்டம்மாவோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு இருந்து விட்டுக்கூடாது. அவரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும். அப்படி சேர்ந்து சாப்பிடும் போது வீட்டுக்காரருக்கு வயிறு நிரம்பினாலும் கையை எடுத்து விடக்கூடாது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நல்ல பழக்கம் என்னவென்றால், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அக்கல மஅ கௌமி, நபி அவர்கள் ஒரு 4 பேரோடு சேர்த்து சாப்பிட்டால் கான ஆகிருஹும் அக்கல், அவர்கள் தான் கடைசியாக சாப்பிட்டு விடுவார். ரொம்ப சாப்பிடுவாங்கன்னு அர்த்தம் இல்லை, நிறைய சாப்பிடுவாங்கன்னு அர்த்தம் இல்லை. எல்லாரும் கவர் பண்ணி அவங்கெல்லாம் சாப்பிடட்டும், நம்ம கொஞ்சம் அந்த சூழ்நிலைகளை அனுசரிச்சு நம்ம மெதுவாக சாப்பிடணும். வேகமாக நம்ம சாப்பிட்டு கையை கழுவுனா விருந்தாளிக்கு பசி இருந்தாலும் அவர் வேகமாக செய்வார். அதே போல நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிக்கு நாம் எல்லா உபசரிப்புகளையும் செய்துவிட்டு திரும்ப அனுப்புகிற போது வாசல் வரை வந்து அவர்களை வழி அனுப்ப வேண்டும். வீட்டிலிருந்தே நாம் அனுப்பக்கூடாது என்றெல்லாம் நமக்கு விருந்தினுடைய ஒழுக்கங்களை நமக்கு கற்றுத்தருகிறார். இஸ்லாமிய பெரியவர்களே, ஒரு ஆயத்திலே முஃபஸ்ஸிரீன்கள் இவ்வளவு கருத்துக்களை சொன்னாங்கன்னு சொன்னா இந்த மார்க்கம் எவ்வளவு அழகாக நம்மிடத்தில் அது அப்படியே தவழ்ந்து வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் எந்த பண்புகள் இருந்ததோ அதை நாம் புதுப்பிக்க வேண்டும். யாரை நாம் சிரித்த முகத்தோடு அணுக வேண்டும். வீட்டிற்கு வரக்கூடிய நபர்களிடத்தில் கடுகடுத்த முகத்தை நாம் ஏற்படுத்தக்கூடாது. ஹதீஸில் வருகிறது, உன் சகோதரரை சிரித்த முகத்தோடு பார்ப்பது தர்மம் கொடுப்பதற்கு ஈடான அமல் என்று வந்திருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நற்பண்புகளோடு வாழுகிற தௌஃபீக்கை தந்தருவாராக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.